ஒரு நாள் கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து சொன்னார், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்குக் காண்பிக்கும் தேசத்திற்குப் போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிப்பவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவரை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்பட்டார். இந்த வாக்குத்தத்த ஆசீர்வாதங்கள் ஆபிரகாமிடமிருந்து ஈசாக்குக்கும், ஈசாக்கினிடமிருந்து யாக்கோபுக்கும், யாக்கோபிடமிருந்து பன்னிரண்டு கோத்திர தலைவர்களுக்கும், பின்னர் அவர்களுடைய சந்ததியினருக்கும் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்தன. இன்று நாம் வாழும் உலகத்தை பார்க்கும்போது ஆபிரகாமின் சந்ததியான யூதர்கள் பல துறைகளில் முன்னோடிகளாக இருக்கிறார்கள். விஞ்ஞானம், மருத்துவம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை அவர்கள் ஆளுகிறார்கள். நோபல் பரிசுகளை அதிகமாக பெற்றவர்கள் யூதர்களே. இன்று நாம் பயன்படுத்தும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றின் நிறுவனர் மார்க் ஜுக்கர்பர்க் கூட யூதர். ஆனால் இந்த ஆசீர்வாதங்கள் ஆபிரகாமின் சந்ததியினருக்கே மட்டும் அல்ல, நமக்கும் கிடைக்கிறது. எப்படி எனில், பைபிள் சொல்லுகிறது, கலாத்தியர் மூன்று பதினான்கு, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கும் கிடைக்கும். ஆபிரகாமின் வித்தினால் இஸ்ரவேலருக்கு ஆசீர்வாதம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நமக்கு ஆசீர்வாதம். ஆதலால் நம் இரட்சகரான இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கும் கிடைக்கும். நாமும் ஆசீர்வாதமாய் வாழலாம். God bless you and your family.